மேஷம் ராசிபலன். நீங்கள் அதிக நேரம் செலவிடக்கூடிய உங்களது அறையை தூய்மையாக வைத்திருப்பதற்கும் மறுசீரமைப்பதற்கும் கவனம் செலுத்துங்கள். படைப்பாக்கச் சிந்தனையை வளர்ப்பதற்கு தூய்மை மிக முக்கியமானது. இன்று நீங்கள் எதிர்பாராத சில செய்திகளைப் பெறலாம். அது உங்களுக்கு கசப்பும் இனிப்பும் நிறைந்ததுமான நினைவுகளை தரக்கூடும். உங்களை மோசமான சூழல்களுக்கு தள்ளும் விஷயங்களில் நேர்மறையான விஷயங்களை தேர்வு செய்யுங்கள். உங்களுக்கு சில எதிர்பாராததும் ஆச்சரியமானதுமான பாராட்டுதல்கள் கிடைக்கப் பெறலாம். உங்களுக்கு அமையப்பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு நன்றியுடன் இருங்கள். நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்களை செயல்படுத்துகின்றன என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். குடும்பம் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் வழிகாட்டிகள் போன்றோர் உங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருப்பார்கள். நீங்கள் அவர்களிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்கள் பொறுப்புகள் அல்லது கவலைகளை பகிர்ந்து கொண்டு இன்று உங்களை ஆச்சரியப்படுத்துவார்கள். குறைவாக கவலை கொண்டு அதிக நேரம் தியானம் செய்யுங்கள். மக்கள் உங்கள் மீது காட்டும் அன்புக்காக அவர்களை பாராட்டுங்கள். இன்று உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இது நீங்கள் நினைப்பதை விட உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். மிதுனம் ராசிபலன். பணம் மிகவும் முக்கியம். ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் கவனம் செலுத்துவது பணத்தை விட முக்கியமானது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுங்கள். ஆனால் உங்களை பயன்படுத்திக் கொள்ள முயல்பவர்களிடமிருந்து விலகியே இருங்கள். இது பற்றி அவ்வப்போது சிந்திக்க வேண்டாம். அதிகப்படியான சிந்தனையில் கவனம் செலுத்துவதற்கு முன்பு அதற்கான திட்டத்தை தெரிந்து கொள்ளுங்கள். என்று உங்கள் உறவினர்கள், பெற்றோர்கள் மற்றும் பிற அன்புக்குரியவர்களிடம் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த நிலையில் இருப்பதற்கு அவர்கள் உங்களுக்கு உதவியிருக்கிறார்கள். இதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் இது. கடகம் ராசிபலன். இன்றைய நாளை நீங்கள் சற்று குழப்பமான நிலையில் தொடங்கலாம். மேலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமை இழந்து போகலாம். வெற்றி பொறுத்தவரை பொறுமை மிகவும் முக்கியமானது. நீங்கள் இன்று சற்று பொறுமை இழந்து உள்ளீர்கள். ஒரு நிமிடத்தில் ஒரு மைல் தூரத்தை நீங்கள் கடக்க விரும்புகிறீர்கள். அவசரப்படுவது ஒருபோதும் ஒரு நல்ல விஷயமல்ல என்பதால் இது ஒரு சிறந்த யோசனை அல்ல. இன்று நீங்கள் கொஞ்சம் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களது முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவதை தடுக்கக்கூடாது. கன்னி ராசிபலன். இன்று நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் மற்றும் என்ன செய்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். ஏனெனில் இது இன்று ஒரு சிலருக்கு லேசான மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன.
அதில் சில விஷயங்கள் நல்லவை, மற்றவை நல்லவை இல்லை. நீங்கள் மன அழுத்தத்தை குறைக்க வேண்டிய நேரம் இதுவாகும். தியானம், யோகா அல்லது விறுவிறுப்பான நடைப்பயிற்சி போன்றவை உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். மெதுவாகச் சிந்தித்துச் சரியாகச் செயல்படுங்கள். ஏனெனில் உங்கள் நிதி சம்பந்தமான விஷயங்கள் பல தீயவர்களின் பார்வையில் பண வாய்ப்புள்ளது. துலாம் ராசிபலன். இந்த நாளில் உங்களுக்கு பல எதிர்பார்ப்புகள் உள்ளன. இது அன்பானவரிடமிருந்து நீங்கள் எதிர்பார்ப்பதாகவும் இருக்கலாம். உங்கள் மனது நொறுங்குவதை விரும்பவில்லை என்றால் உங்கள் நம்பிக்கையை மிக அதிகமாக வைக்க வேண்டாம். சில சமயங்களில் நீங்கள் காயப்படுவீர்கள் என்ற பயத்தில் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களிடமிருந்து மறைத்து வைத்திருக்கும் விஷயங்களின் உண்மையை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அவர்கள் உங்கள் மனதை பற்றி அக்கறை கொண்டிருந்தாலும் உங்கள் மனம் உடைந்திருக்கலாம். மனம் திறந்து பேசினால் தீர்க்க முடியாதது ஒன்றும் இல்லை. விருச்சிகம் ராசிபலன். கடந்த கால அனுபவங்களிலிருந்து மீண்டெழுங்கள். ஏதாவது செய்ய முயற்சிக்கும் போது தோல்வியுற்ற ஒரு நபர் அதை மீண்டும் செய்வதில் பயப்படுகிறார் என்பது உண்மைதான். முக்கியமான விஷயங்களில் நீங்கள் ஒருவரை நம்ப முடியவில்லை. உங்கள் ரகசியங்களை பாதுகாக்க அதை உங்கள் மனதில் வைத்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது நம்பிக்கையை மீட்டு எடுத்துக்கொள்ள அறிவு சார்ந்த வார்த்தைகளை பேசுங்கள். இன்று உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. விரைவில் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் விட தயாராகுங்கள். தனுசு ராசிபலன். எல்லா வேலைகளும் உண்மையான முடிவுகளை பகுப்பாய்வு செய்ய உங்களுக்கு உதவாது. எனவே அமைதியாக உட்கார்ந்து இன்று உங்கள் வேலைகளை மறு ஆய்வு செய்யுங்கள். தேவையான இடங்களில் மாற்றங்களை செய்யுங்கள். மோசமான அனுபவத்திலிருந்து கிடைக்கும் நேர்மறையான விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இதுவரை செய்த வேலைகளில் இது போன்ற விஷயங்களை செய்திருக்க மாட்டீர்கள். வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகள் உங்கள் கவனத்தை திசை திருப்பலாம். அந்த வகையில் வீட்டில் உங்கள் வாழ்க்கை எவ்வாறு நகர்கிறது என்பதற்கான உண்மையான உணர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மகரம் ராசிபலன். இன்று நீங்கள் மனதில் வைத்திருந்த அனைத்து இலக்குகளையும் அடைய உத்வேகத்துடன் இருப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யும் போது நீங்கள் சந்திக்க வேண்டிய விஷயங்களில் உண்டாகும் சிறிய பின்னடைவுகளைப் பற்றி சிந்திக்காதீர்கள். உங்கள் கனவுகள் நனவாக உங்கள் பிடிவாதமே உங்களுக்கு உதவுகிறது. உங்கள் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களுக்கு பெரிய வெகுமதியை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை பாதையில் உள்ள கவனச்சிதறல்கள் மற்றும் சோதனைகளை எதிர்ப்பது போராடுவது எளிதல்ல. ஆனாலும் நீங்கள் அதைச் செய்தீர்கள். அதற்காக நீங்களே உங்களை பாராட்டிக் கொள்ள வேண்டும். கும்பம் ராசிபலன். உங்களது வேலைப்பளு உங்களை சோர்வானவராகவும் மிகவும் மந்தமானவராகவும் ஆக்கிவிடுகின்றது.
இச்சூழலில் நீங்கள் உங்கள் கால்களை சற்றே நீட்டி ஆசுவாசப்படுத்தலாம். ஒரு சிறு நடைபயிற்சியை மேற்கொண்டு புத்துணர்ச்சியான காற்றை சுவாசியுங்கள். இது உங்களுக்கு மிகச்சிறந்த அனுபவத்தை தரும். உங்களது அனுதாபம், உணர்ச்சிபூர்வமான ஆதரவு மற்றும் ஊக்கம் போன்றவற்றை உங்களுக்காகவே எப்போதும் இருக்கும் ஒருவருக்கு அளித்து உதவுங்கள். இவ்வாறாக உங்களது இரக்கத்தின் மாண்பை மறக்கும் மனிதர்கள் அவர்கள் அல்லர். மாறாக நீங்கள் அவர்களுக்காக செய்த உதவியினை அவர்கள் உண்மையிலேயே பெரிதும் பாராட்டுவார்கள். மீனம் ராசிபலன். இந்த நாள் உங்களுக்கு பிரகாசமாக உள்ளது. தொழில் மற்றும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில் ஒரு சமநிலையை ஏற்படுத்தும் கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வேலை விஷயங்களை வீட்டிற்கு கொண்டு வருவதால் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வீட்டில் போதுமான நேரத்தை செலவிட உங்களால் முடியாமல் போகலாம். உங்களது சகாக்களினால் உண்டாகும் அழுத்தம் உங்கள் வாழ்க்கையில் தீர்மானிக்கும் காரணியாக இருந்து வருகிறது. இன்றைய நாளில் நீங்கள் சொல்லும் இல்லை என்ற சொல்லை உறுதியாகச் சொல்ல வேண்டும்.